ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சீக்கிரமாக, அதாவது ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் டிஃபனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்னும் நீங்கள் சாதத்துக்கு கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷம் போதுங்க இதை செய்யறதுக்கு. பாருங்கள், வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு கூட பாருங்கள், மூட்டு வலிக்குது, கை கால் வலிக்குது, அதாவது வாயு பிரச்சனை, வாயு தொல்லை இருக்கிறதுனால நிறைய அவங்களுக்கு உடல் வலிலாம் அதிகமாக இருக்கும். இந்த வாயு பிரச்சனை தீர்றதுக்கு இந்த மாதிரி நான் செய்கிற டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்போ வேணாலும் நம்ம சாப்பிடலாம். வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நான் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வரமிளகா, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இதுவே ஒரு திட்டமான காரம் தான் கொடுக்கும். ஒரு கப்பு பூண்டுக்கு இந்த அளவு மிளகா போதும். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, ஒரு பாதி எலுமிச்சை அளவு புளி, அதே அளவுக்கு வெல்லம், கொஞ்சம் உப்பு நம்ம தேவைக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இதை எல்லாத்தையுமே நம்ம எதையும் வதக்காமல் பச்சையாகவே நம்ம அப்படியே அரைச்சிடலாம். இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எதையும் வதக்கவே வேணாம், பச்சையாகவே தான் நீங்கள் அரைக்கணும். அதுக்கப்புறம் நான் எப்படி தாளிப்பு கொடுக்குறேன்னு பாருங்கள். ஒரு வாணல் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுவும் இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். வேறு எண்ணெய் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். எண்ணெய் அதிகம் சேர்க்காதவங்க நீங்கள் இதில் பாதி அளவு கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த விழுதை பொரிஞ்ச உடனே, அதை கடுகு பொரிஞ்ச உடனே இந்த விழுதை அதோட எண்ணெயோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த விழுது கூட எண்ணெய் சீக்கிரம் சேராது. நீங்கள் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கலக்கி இதிலேயே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா அதில் சேர்ற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் அதோடு சேர்ந்துடுது. நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம கிளறி விட்டுடுறோம்.
ஒரு 5 நிமிஷம் கிளறினாலே போதும். இந்த மாதிரி கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருங்க. பாருங்கள், நிறமே மாறி இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் எடுத்து நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.